இதை விட நீ இப்போ துவைக்க வேண்டிய ஒரு வாரத்துக்கு போட்டு இந்த ஒரு வாரம் கழிச்சு ஒரே இல்லையா கழட்டி ஓட போட்டு.
சூப்பர் சட்டை 850 ரூபா இப்போ இந்த சட்டைலாம்.
சட்டை 2000 இருந்து என்ன பண்ணுறது? துவைச்சிருக்கியா? அன்னன்னைக்கு வேலைக்கு போகிற விட இந்த மாதிரி இருக்காது.
என்ன
ட்ரெஸ்ஸு பல ட்ரெஸ்ஸு போடாது.
சரி சரி, அதுக்கு என்ன
வீட்டை பொறுத்த வரைக்கும் நீலாம் விலை குமிக்கிற இன்னும் ஒரு வேலைக்கே தான் அன்னன்னைக்கு போயிட்டு வராம தான் எத்தனை முடியும். போர் பவுண்ட் போட்டு போ, கையிலே ஒன்று எடுத்து போய் அங்கேயும் போட்டு வந்தாங்க.
ஐயோ ஐயோ, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிருப்பா.
வாஷிங் மிஷினா கையால் துவைக்கிற விலை கழட்டி போடுற. வாஷிங் மிஷின்லான்னாக்கா வாஷிங் மிஷினாக கொள்ளாது. ஒரு மாதத்துலேயே அதை சுற்றி நின்று போகும். துவைச்சாச்சு. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த காலத்துலலாம் கோமணத்தோட கிடந்திருக்கான்.
யா
ஏன்னா துவைக்க வந்து தான் பவுட்ரு, துணி, சோப்பு எல்லாம் விலை என்னத்துக்குன்னு ஏரியில் அப்படியே ஒரு முக்கை முக்கி விட்டு கசக்கிட்டு அம்பாட்டு வந்துடும். தோலில் ஊடு வாரத்தில் காஞ்சி போகும். வேலை முடிஞ்சுது.
ஹாய் மக்களே, வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மா வீட்டில் இல்லை. என்ன
அம்மா வீட்டில் இல்லை நேரம் பார்த்து
இன்னைக்கு துணியெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து போச்சு.
சேர்ந்து போச்சு. இல்லை, நீ ஒரு 10 நாளாக சேர்த்து வச்சிருக்க. என்ன நாளா ரெண்டு தான் கிடக்கு. நீ ஏன் ஒன்னாள்ளி போட்ட? என்ன ஒதுக்கி போட்டா நான் துவைச்சுக்கோல.
சேர்ந்து துவைப்போம்.
சேர்ந்து துவைப்போம்னா நான் என்னை துவைச்சு கரையிடுவேன்.
ஸோ மக்களே, சட்டை துவைக்க போக போகிறோம். ட்ரெஸ் எல்லாம் கிடக்குது அங்கே.
இது அம்மா இல்லைன்னு
அந்த அதையும் என்ன அதையும் எடு, அதையும் எடுத்துட்டு போய்.
ஏதோ நல்ல துணியா இருக்கு. எவ்வளோ கேட்டு மூளையை பார்க்க போட்டு விட்டிய. ஏண்டா கண்ணு தேர் மாதிரி போட்டானா?
ஆனால் வந்து எல்லா துணியும் நாங்கள் துவைக்க போகிறோம் மக்களே. இன்னைக்கு துணியை துவைக்க போகிறோம்.
அம்மா இல்லைன்னே ஒரு வேலை நினைப்பு வந்துச்சு. அம்மா சொன்ன வேலையை மறந்துட்டேன்.
என்ன இருக்கும்?
சாப்பாடு ஆக்கணும் கொண்டு இருக்கான். அது தண்ணி இருக்கான், ஊற்றி விட்டு விளக்கி போடு, குண்டு காயிட்டு நான் வந்து சோறாக்குனது. இப்போ தான் நினைப்பு வருது. ஒரு நிமிஷம் சும்மா தண்ணி வந்து அவசரம் தான்.
அது விளக்கிக்கலாம் துணி துவைச்சிட்டு.
என்ன புளி போட்டு விளக்கறனா கொஞ்ச நேரம் இருக்கு.
சரி. இந்த குண்டா
இந்த குண்டை விளக்கி போட செஞ்சு விளக்காம கிடக்கு. விளக்கி காய வச்சு நின்னது விளக்கியாவது போடுவோம்.
சரி.
காய வைக்க இது சாம்பல் இருக்குது, அது இருக்குது, ஒரு கழுவி கழுவி போடுது. இதை கழுவுறதுக்கு நேரம் ஒரே ஓட்டம். பஸ் வந்துடும் பஸ் வந்துடும் ஓடுது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இப்படி இருக்க குண்டை எப்படி ஆக்கப்படுது பஸ்?
எப்பா இங்கே பாருப்பா, நல்லா கடையில் வாங்கினப்ப இந்த குண்டு எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே இருக்கணும்.
என்ன ஆ அதே மாதிரி இருக்கணுமா? குண்டாலே தள்ள மோதி போட போகிறோம் போ ஏட்டத்தை. அதே மாதிரி இருக்குமாம்ல?
ஆஹா, உன் கைப்பட்டதும் பாத்திரம் பளிச்சாயிடுச்சே.
என்ன
அடுத்த ட்ரெஸ்ஸை துவைக்கலாமா?
ம்.
ஊற வச்சு தான் துவைக்கணும்.
ட்ரெஸ்ஸு இது மாதிரி தான் பக்கு பக்குன்னு அலசி போட்டு போடுவேன். நனைஞ்சா போதும் தூக்கி எறிஞ்சிட்டு போட்டுருப்பேன் நான்.
இவ்வளோ துணியும் நம்ம துவைக்க வேண்டியது.
என்ன ஒரு மழை போகிற மாதிரி குமிச்சு போட்டு வச்சுருக்கான். ஆனால் அழுக்கை எப்படி சேர்த்து வைக்கிறான் பாரு. இது வந்து சுத்தமான வெள்ளை கலர், வெள்ளையும் இந்த கலர் தான். ஆனால் பார்த்தா ஒரே மஞ்சளாக தெரியுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு அழுக்கு சேர்த்து வச்சிருக்கான்.
காலர்லலாம் அழுக்கு இருக்காது, காட்டு.
காலையில் காட்டி விட்டா காய் தான் துப்போம். இது அழுக்கு இல்லை. அம்மா கை பிடிச்சதுனாலும் கொஞ்சம் வெள்ளையா வச்சிருக்கு.
சரி, எல்லாத்தையும் துவைக்கலாமா?
வாங்கி தான் ஆகணும்.
ஆஹா, மேஜிக் மாரி வருதுப்பா.
ம்.
இன்னும் போடு, துணியெல்லாம் அவ்வளோ அழுக்கு இருக்கு.
இங்கே போட்டிருக்க துணி எல்லா துணியும் போட முடியாது, பாதி தான் போடலாம்.
ஆ,
அண்ணா கூட போடலாம். அப்புறம் மறுபடியும் போட்டு ஊற வைக்கணும். செத்து
ஹெல்ப் வேணுமாப்பா?
ஹெல்ப்லாம் வேணாம்.
சட்டெல்லாம் ஏதாவது ஸ்மெல்லு கிமெல்லு வருதா?
இதை விட நீ இப்போ துவைக்க வேண்டிய ஒரு வாரத்துக்கு போட்டு இந்த ஒரு வாரம் கழிச்சு ஒரே ஆளியா கழட்டி ஓட போட்டு இருக்கலாம். சும்மா ஓட்டாங்க கேட்குறேன்.
கையில் எடுக்கிறப்ப ஸ்மெல்லு என்ன நாத்தம் வருதான்னு கேட்குறேன்.
ஆஹா வரல, ஆடை தான் வருது. இதெல்லாம் அரை ஈரத்தில் கழட்டி போட்டு போயிட்டு ஹவுஸ் ஆவாட்டை இருக்கு.
வா சட்டை காட்டு.
ஆ
வா சட்டை தானே இது?
இதா இது கலரு சிமெண்ட் கலரு.
ஆ, அழுக்க மறைச்சிக்கிட்டேன். சரி போடு.
எங்கே அதுக்கு மாற்றிக்கிட்டேன். அதான் இதெல்லாம் சட்டைன்னு சொன்னாரு.
சூப்பர் சட்டை, 850 ரூபா இப்போ அந்த சட்டைலாம்.
சட்டை 2000 இருந்து என்ன பண்ணுறது? துவைச்சிருக்கியா? 850 ரூபா சட்டை துவைக்க வேண்டிய மாத கணக்கில் பூரா அவசரம் அடிக்குது. ஒன்றை பார்த்தாப்புல இருக்கு.
மஞ்சள் சட்டை அதெல்லாம் ஃபேவரட்.
ஓ, இது மட்டும்தான் கொஞ்சம் கலர் அப்படியே தெரியுது.
ம்.
பாத்தியா லாண்ட்ரிக்கா?
லாண்ட்ரிக்கெல்லாம் போடலாமா?
உன் ட்ரெஸ் எல்லாம் லாண்ட்ரிக்கு போட்டினா வீட்டுக்கு வராது.
யா,
எடுத்துட்டு போய் அந்த நெருப்பூச்சி போட்டு கொளுத்தி விடுவோம்.
எப்படி கொளுத்துவாங்க?
எப்படி கொளுத்துவீங்கன்னா என் கொஞ்சம் தான் இருக்காளுக்கு.
அது ஒன்று தீபாவளிக்கு எடுத்தது, இது இப்போ சென்னைக்கு போனப்போ எடுத்தது.
போகிறப்ப வரப்ப ஒன்று ஒன்று எடுத்து விடுறது. அன்னன்னைக்கு வேலைக்கு போகிற கூட இந்த மாதிரி இருக்காது.
இது என்ன
ட்ரெஸ்ஸு பல ட்ரெஸ்ஸு போடாது.
சரி சரி, அதுக்கு என்ன பண்ணுற?
வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் விலை குமிக்கிறேன்னு ஒரு வேலைக்கு தான் அன்னன்னைக்கு போயிட்டு வராம தான் எத்தனை முடியும். போகிறப்ப ஒன்று போட்டு போ, கையிலே ஒன்று எடுத்து போய் அங்கேன்னு போட்டு வந்தாங்க.
ஐயோ ஐயோ. பாப்பா அந்த பக்கெட்டில் ஊற வைப்பா, தள்ளி விட்டு. பாதி துணியை வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, பாதி துணியை ஊற வச்சுட்டோம். அடுத்து கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் உன் சட்டை,
ஆ, என் சட்டை 2-3 தான்.
கைலியெல்லாம் நம்ம கையிலே இது.
சி மோந்து பார்க்க மனுஷன் தாங்க முடியல. விஷவாயோட ரொம்ப கரெக்டாக கருப்பாக இருந்து ஒரு காலமும் துவைச்சதே இல்லையோ.
ரொம்ப பண்ணாத, அதெல்லாம் அம்மா துவைச்சிட்டு தான் இருக்கு அடிக்கடி.
ஆமாம் ஆமாம், அடிக்கடி துவைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு 10 பேர் இருக்கிறது போடாத,
என்ன பண்ணுவாங்க?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, தள்ளி நின்றுவாங்க ஒதுங்கி கவுல் அடிக்கும்.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கெட்லேயும் ஊற வச்சுட்டோம் துணியெல்லாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், அப்புறம் துவைக்க வேண்டியதான். என்னப்பா?
10 நிமிஷம் ஒன்றா போதாது, இதெல்லாம் 2 நாளைக்கு ஒன்றா கூட எடுக்கிறது.
ம்.
10 நிமிஷத்தில் என்ன வரும்?
ஸோ இப்போ நம்ம துணி அதெல்லாம் ஊறினா போதும்ப்பா 10 நிமிஷத்தில். கொஞ்ச நேரம் ஊறிடுச்சு, இனிமேல் எடுத்து துணி துவைக்க வேண்டியதான். அப்பா வந்து துணி துவைச்சாருன்னா நான் வந்து துணி சோப்பு போட, அவர் வந்து கும்மி மட்டும் கொடுப்பாரு, நான் துணி சோப்பு போடணும். அதான் வேலை. என்னப்பா? அப்பா இங்க பாரு, அப்படியே உனக்கு மட்டும் ஈஸியாக அப்படியே ஊற வச்சதை கும்மி விட்டு என்னட்ட கொடுத்துற.
ம்,
நான் எவ்வளோ இது கஷ்டப்பட்டு சவுக்காரம் போட வேண்டியதாக இருக்குது எல்லாத்துக்கும்.
போட்டு தான் ஆகணும், போடு.
ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிருப்பா.
வாஷிங் மிஷினா கையால் துவைக்கிற விலை கழட்டி போடுற. வாஷிங் மிஷின்லான்னாக்கா வாஷிங் மிஷினாக கொள்ளாது. ஒரு மாதத்துலேயே அதை சுற்றி நின்றுப்போம். என்ன எப்படி வேணாலும் போட்டியோ.
அழுக்கு இருக்கா?
ம், அழுக்கு கிடையாது. பஸ் என்ன தெரியல, கலர் மாதிரி தட தடன்னு போகுது. தெருவில் விடிய காலம் அம்மா சாணி காய்ச்சி போட்டால் என்னமா இருக்கும்,
ஆமாம், சாணி அரைச்சி போட்டா.
அந்த கலரில் போகுது. அது அழுக்கு இல்லை.
இன்னைக்கு துவைச்சிருந்தியா?
தீபாவளிக்கு தான்.
இனிமேல் தீபாவளிக்கு தான்.
ம், தீபாவளிக்கு சொல்லணும். தீபாவளி துவைக்க மாட்டேன்.
புது சட்டை எடுத்துப்பேன்.
புதுசு எடுத்துக்குவோம். ஒரே தான் அதையும் போட்டு பொங்கல் துவைச்சிடுவோம்.
ஒரு அண்ணன் கூட வந்து துவைச்சி மறுபடி வந்து சவுக்காரம் போட்டு துவைச்சி அங்கே நீட்டாக வச்சுருக்கோம். இன்னொரு அண்ணன் கூடையிலேருந்து எடுத்து துவைக்கிறார் அப்பா.
இது கொஞ்சம் அழுக்கு கம்மியாக இருக்குது.
அழுக்கு
கம்மியாக போகுது பாரு. ஒரு இதுதான் நான் இடுப்பில் கட்டியிருந்துருக்கேன். நீனும் வர்றா.
அழுக்குலாம் கம்மியாக தான் போகும். புளி பார்ப்போம்.
அவர்
ஐயோ,
அம்மா சாணி காய்ச்சி போகிறப்ப கூட கொஞ்சம் தெளிவாக தெரியுது.
சரி விடு விடு. என்ன அவ்வளோ துணி தான், என்ன இதில் இருக்கிற துணி மட்டும்தான் இருக்குது மக்களே. துவைச்சா வேலை முடியுது.
ம், முடியும் முடியும். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குவா?
உனக்கு என்னப்பா, ஒரு கும்மு கும்மி போட்டுடுறேன், நான் தானே சவுக்காரம் போடுறேன்.
போட்டு தான்.
ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி முடிச்சிட்டோம். அப்படியே அலச ஆரம்பிச்சாச்சு. மோட்ரு போட்டுட்டு அலசுறோம் நல்லா. வந்து பார்த்தீங்கன்னா துணி எல்லாத்தையும் துவைச்சி அலசி வச்சாச்சு. அப்பா மட்டும் அவருடைய வேஷ்டி சட்டை பனியனை மட்டும் இங்கேயே காய வைக்கிறாரு. ஒரு வழியாக துவைச்சாச்சு. என்னப்பா?
ம், துவைச்சாச்சு. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த காலத்துலலாம் கோமணத்தோட கிடந்திருக்கான்.
யா.
ஏன்னா துவைக்க வந்து தான் பவுட்ரு, துணி, சோப்பு எல்லாம் வேலை என்னத்துக்குன்னு ஏரியில் அப்படியே ஒரு முக்கை முக்கி விட்டு கசக்கிட்டு அவன் பாட்டு வந்துடும். தோலில் வீடு வாரத்தில் காஞ்சி போகும். வேலை முடிஞ்சுது. இப்போ இதை ஊற வைக்கணும், மோட்டரை போட்டு அலசணும், கும்மணும்.
அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
அப்படி பார்த்தேன் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாரு எல்லாம் குமிஞ்சு போகும்.
அதெல்லாம் நீ யா.
ஆனால் காலம் வந்துடும். கோமணம் கட்டுற காலம்.
ஏன் வருது?
ஏன் வருதுன்னா ஒன்றை மாதிரி இருந்தால் அப்புறம் வராமல் என்ன பண்ணும்? துணி துவைக்க பயந்தாலும் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்ப்போம், கோமணமே கட்டிக்குவோம் அப்படின்னு கட்டிட்டு போக வேண்டியதான்.
ஐயோ, சரி மூட்டை தூக்கு, காய வைப்போமா?
ம், ஏன் காய வைக்கிற? அப்படியே கூட இருக்கட்டுமே. காய வச்சிங்கன்னா அழுக்காக்கி விடுவேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இடம் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் துணியை மட்டும்தான் காய வச்சுட்டு வேலியில் அப்படியே மாடிக்கு போய் காய வச்சுக்கலான்னு அப்பா போயிட்டாங்க. அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கைப்பட்டதும் பல பலன்னு இருக்கு.
என்னப்பா போட்டு அல்லது எடுத்துருக்கும்பா.
ஸோ ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லா துணியும் துவைச்சி காய வச்சாச்சு. அப்பா வந்து கொடி கம்பி கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு டைட் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது இந்த கொடி கயிறோட கட்டை. என்ன வேலைப்பா?
தலானி கீழே எனக்கு படுத்துருக்க வேண்டியதான். வேலை இருக்கு, வாடா எடுத்துகிட்டு போ.
பக்கெட்டியா?
பக்கெட் எடுத்து போகிறேன்.
வேலை முடிஞ்சுது. என்னப்பா?
வேலை முடிஞ்சது. நீங்களும் எல்லோரும் இந்த மாதிரி ஒரு 3 மாதத்து விடு சேர்த்து வைங்க. 2 நாள் ஆகும் துவைச்சி கொண்டாந்து காய போட.
ஏதோ ஒரு வழியாக அப்பாவை வச்சு ஈஸியாக வேலையை முடிச்சுக்கிட்டேன். என் துணியும் துவைச்சிக்கிட்டேன், நானும் துவைச்சேன்.
ஆமாம் ஆமாம், துவைச்சேன் நீ.
ஸோ மக்களே, இன்றைக்கி அம்மா இல்லாததும் நாங்களே துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
வணக்கம்.
அம்மா வேலைக்கு யார்
ஃபோன் அடிக்கட்டும்.
ம்.
யார் கொண்டு விட்டது?
நீதான்.
நான் போய் அழைச்சிக்கிறான். நீ மாட்டு தீனி எடுத்து போ.
நான் போகணுமா தீனி இருக்கு?
ஐயா அப்புறம் யார் போகிறது? போயிட்டு வா.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். ஸோ நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.